ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை என்ன நடக்குதுன்ட்டு பார்க்கலாமா? இங்கே வந்து நகை நகை மாறி போனதை பற்றி நம்ம முத்து வந்து எப்படியாவது கண்டுபிடிக்கணுன்ட்டு வந்து மாஸ்டர் பிளான் போடுறாருங்க. ஏன்னா கஷ்டப்பட்டு வாங்கினவங்களுக்கு தானே அதோட வலி வருத்தம்லாம் தெரியும். அதுவும் இன்னைக்கு சவரனோட விலை வந்து அறுபதாயிரம் ரூபாய். அவர் எவ்வளோ ஃபீல் பண்ணுவார். உடனே வந்து நம்ம மீனா கிட்ட வந்து சொல்லுவார், நம்ம வந்து வாய்ஸ் மாற்றி நம்ம என் அண்ணனுக்கு ஃபோன் பண்ணலாம், அவன் உடனே எங்கே வாங்கினான்னு சொல்லிடும். இல்லை இல்லை என் வாய்ஸில் பண்ணால் தெரிஞ்சிடும், நீங்கள் வந்து உங்கள் தம்பி பொண்டாட்டியோட வாய்ஸில் பேசுங்க, அவள் தான் மினிகிரியெல்லாம் பண்ணுறாள், வாய்ஸ் மாற்றி பேசுகிறாள். நம்ம அப்படியா சரி வா ஹோட்டலுக்கு போகலான்ட்டு அங்கே வந்து எல்லா விஷயத்தையும் சொன்னோடனே நம்ம இந்த முத்தோட தம்பிக்கு ஃபோன் போடுவாங்கங்க. ஃபோன் போட்டோடனே உடனே அந்த இடத்துல எடுத்து ஹலோ போது, சார் நாங்கள் ஜுவல்லரி ஷாப்லேருந்து பேசுகிறோம், நீங்கள் வாங்கினதுக்கு ஃபீட்பேக் கொடுங்க. நான் எதுவும் வாங்கலையே போது, சார் நீங்கள் வாங்கினதுக்கு உங்களோட ஃபோன் நம்பர் உங்களோட அட்ரஸ் தான் சார் இருக்குதுன்னு அந்த இடத்துல அப்படியே பே பே பேன்னு முழிக்கும் போது அந்த இடத்துல முத்து பேசு பேசுனும் போது அப்பா மாட்டிக்க போகிறாரு முத்தோட தம்பி. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.